ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த தேதிக்கு பிறகு உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் மிகப்பெரிய முன்னேற்றம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் எப்படி இருக்கு, பாதகமாக என்ன மாதிரியான விஷயம் அமையும், அந்த பாதகத்திலிருந்து விடுபட நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். ரிஷபம் ராசி அப்படின்னு சொன்னாலே சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட ஒரு ராசி. இந்த ராசியில உள்ள நீங்க வெள்ளிக்கிழமையில சிவபெருமானின் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவனோட அருளால உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நல்லதா நடக்க நாங்கள் சிவபெருமானிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இந்த சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசியில கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அமைஞ்சிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரனும் உங்களோட வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்க எதிர்பார்க்காத ஒரு சிறப்பான மாற்றங்கள் வரப்போகுது. அந்த சிறப்பான மாற்றங்கள் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மை என்ன, சாதகம் என்ன, பாதகம் என்ன, இது பத்தின தகவலை தொடர்ந்து நாம பார்க்கலாம். ரிஷபம் ராசி அப்படின்னு சொன்னாலே இவங்க கொஞ்சம் சத்தமாக பேசக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அவசரம் காட்டி முந்தி கொண்டு செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த ரிஷப லக்கணக்காரர்களுக்குமே கொஞ்சம் மென்மையான நபர்களாக இருப்பாங்க. இந்த ராசிக்கும் லக்கணத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. உங்களோட ராசி அப்படிங்கிறது ரகசியத்தை தேக்கி வச்சு எங்கேயாவது ஒரு இடத்துல வெளிப்படுத்திடுவீங்க. இந்த ரிஷப ராசிக்காரங்க அவங்களோட மனதில் நிறைய விஷயத்தை போட்டி புதைச்சி வச்சுருப்பீங்க. யாருக்கிட்டையுமே சொல்கிறதெல்லாம் பிடிக்காது. ஆனால் சமயம் வந்துடுச்சுன்னா ஒரு விஷயம் விடாமல் எல்லாத்தையுமே வெளிப்படையாக பேசிடுவீங்க. இதன் மூலம் நிறைய விஷயம் உங்களுக்கு சாதகமாகவும் அமைஞ்சிருக்கும், நிறைய பாதகமும் அமைஞ்சிருக்கும். ஆனாலுமே உங்களோட மனதில் உறுதித்தன்மையும் நீடித்து நிலைக்கின்ற திறனும் இருக்கும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எத்தனை மாறினாலுமே சரிங்க, உங்களோட தனித்தன்மை அப்படிங்கிறது மாறாமல் இருக்கும். ஒருவர் உங்கள் மீது கொண்ட நம்பிக்கையை காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்காக என்ன ஒரு விஷயத்தையுமே செயல்படுத்துவீங்க. அதே போல் நீங்கள் மற்றவங்க மேலே வச்சுக்கிய நம்பிக்கையை அவங்க காப்பாற்றணும் அப்படிங்கிறதுல தீவிரம் காட்டுவீங்க. உங்களோட செயல்கள் அவங்க கரெக்டாக ஒத்து போகிறவங்களா இருந்தால் ரொம்பவும் பிடிச்சமான நபராக இருப்பாங்க உங்களோட வாழ்க்கையில். அதே போல் உங்களுக்கு பிடிக்காத நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களை யாராவது தரக்குறைவாவோ இல்லை ஏதாவது தீய வார்த்தையை சொல்லி திட்டினாலோ அவங்கள உங்களோட வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறியுமே தயங்க மாட்டீங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னும் நிறைய அற்புதமான குணம் படைத்தவங்க தான் இந்த ரிஷப ராசியை சேர்ந்தவங்க. இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி அப்படிங்கிறது விரைவில் விடை கொடுக்க போகுது. அடுத்து பிறக்க போகிற பிப்ரவரி மாதம் உங்களுக்கு எப்படி அமைய போகுது, பலருமே இந்த மாதத்தை ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதத்துல ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மாதத்துல புதன் மற்றும் சூரியனோட கிரகங்களின் பெயர்ச்சிகள் நடக்க இருக்கு. இந்த பெயர்ச்சிகள் மூலம் உங்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள் அமையும் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல அந்த பெயர்ச்சிகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்துட்டு மகர ராசியில உள்ள புதன் பகவான் பிப்ரவரி நான்காம் தேதி கும்ப ராசிக்கும் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மீன ராசிக்கும் பெயர்ச்சியாக போறார். சூரிய பகவான் பிப்ரவரி பதிமூணாம் தேதி கும்ப ராசியில அவரோட பயணத்தை தொடங்க போறார். குரு பகவானுமே ரிஷப ராசியிலையும் செவ்வாய் மிதுன ராசியிலையும் வக்கர நிலையில இருக்க போறாங்க. கேது பகவான் கன்னி ராசியிலையும் கும்பத்துல சனி பகவானும் சுக்கிரன் மீன ராசியிலையும் உச்ச நிலையில அமைய போறாங்க. அதே போலத்தான் ராகுவும் மீனத்துல இருக்கிறார். இந்த கிரக நிலை தாங்க உங்களோட ராசி பலனா இந்த மாதத்தின் பலனையுமே எப்படி அமைச்சு கொடுக்க போகுது அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடியதா இருக்கு. இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு உங்களோட ராசிநாதன் சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே உச்சத்துல இருக்கிறார். உங்களோட வாழ்க்கையில இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு சூப்பரான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு அருமையான பலன்களையுமே கொடுக்கக்கூடிய வகையில கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. உங்களோட பொருளாதாரத்துல நீங்க இந்த சமயத்துல மிகப்பெரிய வெற்றியையும் ஏற்றத்தையும் காண போறீங்க. நீங்க எடுத்து செய்யக்கூடிய அனைத்து காரியங்களுமே உங்களுக்கு நன்மையை உண்டாக்கி கொடுக்கும் வகையில அமையும். அதுவும் புதிய தொழில் முயற்சிகள்ல நீங்க ஈடுபடணும்னு நினைச்சீங்கன்னா தைரியமா இறங்கலாங்க. உங்களோட வாழ்க்கையில நீங்க நினைச்சிட்டு இருந்த ஒரு காலகட்டம் தான் இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலகட்டத்துல பட்ட கஷ்டங்கள் கொஞ்சமா நஞ்சமா கவலைகள் அதிகமா இருந்திருக்கும். படுத்தா தூக்கம் வந்திருக்காது, சரியா சாப்பிட முடியாத அளவுக்கு துன்பங்கள் உங்களை துரத்திருக்கும். இந்த நிலைமை எப்படா மாறும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த உங்களுக்கு நீங்க நினைச்சிட்டு இருந்த காலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரக நிலைகள் எல்லாத்தையுமே ஆராய்ஞ்சு பார்த்தா இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான மாதமா இந்த மாதம் முழுவதுமே அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க திறம்பட உபயோகம் செஞ்சுக்கிறதுல தான் உங்களோட வாழ்க்கையின் சிறப்பே இருக்கு. நீங்க இந்த மாதம் செய்யக்கூடிய புதிய தொழில் முயற்சி நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் அமையும். ஏற்றுமதி சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்பவும் சிறப்பான யோகம் அமைய போகுது. உங்களோட தொழிலில் நல்ல லாபம் உண்டாகும். உங்களோட தொழில் பார்ட்னர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கூடையுமே இதுவரைக்கும் இருந்த ஒரு இறுக்கமான சூழ்நிலை மாறி சகஜமாக எல்லோரும் ஒற்றுமையாக சேர்ந்து உங்களோட பணிகளில் ஈடுபட போறீங்க. பாக்கியஸ்தானம், கர்மஸ்தானம், லாபஸ்தானம் இது மூன்றுமே முக்கிய அமைப்புகளை கொண்டிருக்கு. இது வந்துட்டு உங்களுக்கு புதன் பகவான் உங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரார். சூரிய பகவான் பத்தாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது ஒரு பிரமாதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில அமைஞ்சிருக்கு. உங்களோட பணிகளில் நீங்க மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே உங்களுக்கு சாதகமா அமையும். எந்த ஒரு சட்டவிரோத செயல்களையும் ஈடுபடாம நீங்க உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான அடுத்த முன்னேற்றத்திற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத மட்டும் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். இது நாள் வரைக்குமே பணியில் இருந்த தடைகள் அப்படிங்கிறது சூரியனை கண்ட பனி போல உங்களை விட்டு விலகிடும். அரசு வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு. தனியார் நிறுவனத்தில் உயர் பொறுப்புகள் அப்படிங்கிறது உங்களோட பணிகளை பொறுத்து தானாக பதவி உயர்வு தேடி வரும். புதிய வேலை வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். ஐந்தாம் இடத்துல உள்ள புதன் நல்ல ஒரு லாபத்தை நோக்கி உங்களை நகர்த்த போறார். இதை வந்துட்டு ஒரு சிறப்பான பலன் கொடுக்கும் வாய்ப்பையுமே புதன் பகவான் அமைச்சு தரார். இந்த மாதிரியான சமயத்துல தாங்க உங்களோட தொழிலை எப்படி மேம்படுத்தணும், வியாபாரத்தை எப்படி விரிவு செய்யணும், அது மட்டும் முழுமையான சிந்தனையுமே நீங்க செயல்படுத்தணும். அப்பதான் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். உங்களுக்கு சிறப்பான பலன் கொடுக்கக்கூடிய வகையில அனைத்து கிரக நிலைகளுமே இருக்கு. நீங்க இப்ப மேற்கொண்டீங்கன்னா கடந்த காலத்துல பட்ட கஷ்டங்களுக்கு பலனா நிறைய வாய்ப்பு பெற முடியும். எதிர்காலத்திற்கான சேமிப்பை நீங்க இந்த சமயத்துல துவங்குறது ரொம்பவும் நல்லதா இருக்கும். தொழில் வேலையில புதிய உச்சத்தையே நீங்க தொட போறீங்க. ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு மட்டும் அவ்வப்போது சின்ன சின்ன வம்பு வழக்கு வரும் மாதிரி இருக்கும். கவனமா வார்த்தைகளை கையாளுறது நல்லது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதும் நல்லது. இருந்தாலுமே புதன் கிரகத்தின் அனுகூலத்தாலையும் அது கேதுவின் ஆதிக்கத்தை குறைச்சி உங்களுக்கு வளமான ஒரு லாபத்தை உண்டாக்கி கொடுக்கும். சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தோட குலதெய்வ கோவில் வழிபாடு செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். அதை கட்டாயம் நீங்க பயன்படுத்திக்கிறது நல்லது. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. முக்கியமா இந்த மாதத்துல நிறைவு வரும் பொழுது உங்களுக்கு ரொம்பவுமே நல்ல பலனை பெறுவீங்க. புதன் லாபஸ்தானத்துல அமர்ந்து உங்களோட பஞ்சஸ்தானத்தை பார்க்க போறார். அதனால பெரிய ஒரு வளர்ச்சியையே நீங்க மேற்கொள்ள போறீங்க. புதன் மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுதும் வியாபாரத்துல உங்களோட தகவல் தொடர்பு விஷயங்கள் ரொம்பவும் நல்லா இருக்கும். மாணவர்களுக்கு இந்த மாதத்துல கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் வாய்ப்புமே இருக்கு. சிலருக்கெல்லாம் வரி சார்ந்த விஷயத்துல பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால வருமான வரி, ஜிஎஸ்டி உள்ளிட்ட வரிகளை சரியா கட்டி அதுல கவனமா இருக்கிறது உங்களோட தொழில் வளர்ச்சிக்கு உறுதுணையா இருக்கும். வியாபார விஷயத்துல மேற்கொள்றவங்களுமே நீங்க கொஞ்சம் உங்களோட பணிகள்ல சரியா செயல்படுத்துறது நல்லது. பழைய ஸ்டாக்குகளை விற்கணும், விற்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அதனால நீங்க தரமான பொருட்களை வாங்கி விநியோகம் செய்யறது ரொம்பவும் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு பிறகு குரு பகவானும் சூரிய பகவானும் பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. இதனால அரசு துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவ்வப்போது உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடு வர வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் கவனமா உங்களோட செயல்களில் ஈடுபடணும். நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கிறது கொஞ்சம் தேவையான விஷயமாவும் இருக்கு. செவ்வாய் பகவான் வக்கரமாக இருக்கிறதுனால வாக்குஸ்தானத்திலையுமே நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களோட வார்த்தைகள்ல தேவையற்ற வார்த்தைகளை பிரயோகம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள்ல இருந்து விலகிடுங்க. தேவையற்ற வாக்குவாதத்தை நீங்கள் தவிர்க்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்பவும் நல்லதாக இருக்கும். குடும்பத்திலையுமே அவங்களோட குடும்ப உறுப்பினர்களோட ஒத்துழைப்பு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அதனால் அவங்கக்கிட்டையுமே எந்த ஒரு மனஸ்தாபமும் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. தாய் தந்தையரின் ஆசீர்வாதம் கட்டாயம் உங்களுக்கு இந்த மாதம் தேவைப்படுது. குடும்பத்தில் கணவன் மனைவி மற்றும் குழந்தைகள் உங்கள் எல்லோருக்குமே ஒரு ஒற்றுமை உணர்வோடு செயல்படுறது நல்லது. அவங்களோட ஆலோசனைகளை ஏற்று உங்களோட வாழ்க்கைக்கான அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி செயல்படுத்துவதன் மூலம் நல்ல பலனை இந்த ரிஷபராசி அன்பர்கள் பெற முடியும். என்ன ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ள தகவலை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.